சத்தியமாக உண்மையாக சொல்கிறேன், வாசம் சும்மா அள்ளுது.
இல்லை, வாசம் நல்லா மணமாகவே இருக்குது.
நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கு. சர்வீஸ் இருக்குன்னா நான் டெய்லி எண்ணெய் ஊற்றி விளையாடுற மாதிரில பேசுகிறேன்.
கையில் எடுத்த சுடும்ல.
கண்டிப்பாக சுடாதா? ஏய், இல்லாட்டி எனக்கு தெரியும், இல்லாட்டி இது, இல்லாட்டி பொக்கோடா, இந்த மாதிரிலாம் நிறைய வித்தைகள் நம்மகிட்ட இருக்கு.
பக்கோடா பக்கோடா கேள்விப்பட்டது தானே, பக்கோடா.
பக்காடாக்கு.
டேய் வாங்கடா வாங்கடா, அம்மா செஞ்ச வடை சாப்பிட ஓடியாங்க ஓடியாங்க.
பசிக்குது.
அப்புறமா காயெல்லாம் வெந்துருச்சா?
நான் ரெடி. பார்க்கலாமா?
ம் ம்
ஓப்பன் பண்ணிட்டா?
பா காய் சூப்பரா இருக்கு.
ஆவி அடிக்குது பார்த்து.
வாவ்,
வா,
எப்படி நல்லா இருக்கா?
அப்படியே எடுத்து சாப்பிடணும் போல இருக்கு.
சூப்பர்.
நான் பார்க்கல,
நல்லா இருக்குல்ல?
ம்
எச்சி ஊறுது எனக்கு.
கொஞ்சம் டேஸ்ட் பார்க்குறியா?
எனக்கும் அப்படியே கீதம் கொடுத்தாங்க பார்க்க.
ம் சுட்டுற போதா
சுடாது.
திரும்பி அச்சா எனக்கு
திட்டிக்குது ஏன்னா இனிப்பா இருக்குன்னு அர்த்தம்டா.
தித்திக்குதே தித்திக்குதே
அச்சா அப்படியே ஊட்டிடு தொடாட.
தித்திக்குதே.
ஆஹா,
நல்லா இருக்கா? ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும்.
5 நிமிஷம் கொடுக்கணுமா இன்னும்?
5 நிமிஷம் கொதிச்சிச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம வீட்டில் என்ன செய்யறோம்னா,
காயெல்லாம் பார்த்தியா நல்லா வெந்துருச்சு.
வாவ்.
வா வா
2 நாளைக்கு சமையல் கிடையாதுடா. இந்த குழம்ப வச்சே ஓட்டுறேன்டா. மாவும் அரைச்சிருக்கு, வச்சு ஓட்டுறேன்.
இல்லை, இந்த இது பேர் சட்டியா அண்டாவா?
இது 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 பேரா டேக்ஸா.
பிரியாணி டேக்ஸாவா?
அண்டி
வேகலை. சரி அடுத்தது.
இந்த காய்கறி இந்த டேக்ஸால பார்க்குறக்கு க்யூட்டாக இருக்குது.
ஒரு தண்ணி சுகம். என்னப்பா சாப்பிட்டு போற நல்லா
சரிடா,
இது என்ன பக்கத்தில் ஆயில்
இருக்கு. நீ எனக்கு கொடு, எனக்கு கொடு, எனக்கு கொடு.
அது உளுந்த வடைக்கிறா
நீ தந்த பக்கம்.
உளுந்த வடையா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
மா, இதெல்லாம் உனக்கு வேண்டாத வேலை.
இருமா, எனக்கு டூ மச்சா இருக்கா?
வாய்ப்புமா இப்படி வராதம்மா. அங்கே ஒரு ஸ்டிஃப்னஸ்ஸே இல்லை.
இங்க பாரு, வா. அப்படிதான் இருக்கும்,
இல்லைம்மா, கையிலே நிற்க மாட்டுது பாரு மாவு.
அப்படிதான் நிற்கும்,
ரொம்ப கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தானே அந்த இங்கே பாரு. ஆ
அப்படிதாம்மா நிற்கும்.
போச்சு.
டேய் நீ சும்மா இருடா, உன்னால தான்டா.
இப்போ பாரு வேடிக்கையா.
இப்ப பாருடா, இப்ப கலக்கு கலக்கி சும்மா கிண்டு கிண்டி போடுற மாதிரி.
இல்லைம்மா, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும்ல, அப்போ தானே அதில் வடை போடுமா. இல்லை நீ போட்டீங்கன்னா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இருக்குது.
நீ கொஞ்சம் தொண தொண காம இருக்கும், உனக்கு வடை வேணும் அவ்வளோதானே.
சரி, என்னமோ பண்ணு, எனக்கு என்ன, எப்படியும் எங்களை தான் திங்க சொல்லுவேன்.
நான் ஒருத்தி ஒருத்தி பண்ண ஒருத்தி ஆரம்பிச்சாதான் அது வரல இது வரல போங்கடா.
சொன்னவொடனே வேறு மிக்ஸ் பண்ணிக்கிட்டா.
அதெல்லாம் போடாதடா ப்ளீஸ்டா.
ம் இதுலேருந்து என்ன தெரியுது? ஒரு thanks கூட சொல்ல மாட்டேனே எனக்கு.
Thank you செல்லக்குட்டி, பட்டுக்குட்டி.
ஆஃப் பண்ணிடலாமா? வெந்துருச்சுல.
ஆஃப் பண்ணு. இங்க பாருமா,
அந்த அந்த மூடுற சவுண்டே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதாவது ரவுண்டா வந்தா உளுந்த வடை, ரவுண்டா வரல அப்படின்னா போண்டா.
ம், இது எப்படி தெரியுமா வரப்போகுது? தூள் பஜ்ஜி மாதிரி வருது. எவ்வளோ பந்தயம்
உனக்கு எவ்வளோ திமிரு வேணும். ஒரு கஷ்டப்பட்டு ஒருத்தி பொண்டாட்டி செய்யறாளே, வாடா என்னாலும் சரிடா.
இப்போ பாரு வேடிக்கை. எனக்கு தெரியாதாம்மா?
மா நீ ஏன் இப்படி அவசகுணமாவே பேசுற?
நான் அப்போவே சொன்னேன். அம்மா உண்மை தாம்மா சொன்னேன், அபசகுணம்லாம் இல்லை.
உன்னாலதான் வரல இப்போ தெரியுமா?
ம்,
இருடா, நீ நானா அதான் பாக்குறேன், இருடா.
என்னென்னலாம் பண்ண போறியோ?
மா நீ துணை துணங்காம இரு இரு சாமி கொஞ்சம்.
என்ன பரோட்டா பண்ண போறியா? ஒன்றா கேட்டியாம்மா? அம்மா அப்படியே போடுமா.
என்னடா அப்படியே போட்டுறேன் விடு.
என்ன நம்ம என்ன உளுந்த வடையோ ஏதோ ஒரு வடை. இன்றைக்கி ஒரு வடை வரப்போகுது. அது என்ன வடைன்னு பார்த்துடலாம்.
ஆமா, இன்னைக்கு நான் போண்டா செய்ய போறேங்க. உளுந்த வடை ட்ரை பண்ண வரல, அதனால நான் போண்டாவா மாத்திக்கிட்டேன். எப்படி
இல்லை எப்படின்னு சொன்ன பார்த்தியா, அதுதான் ஹைலைட்டு.
இங்க பாரு, இப்ப நான் போடுறேன் பார்த்துட்டே. இந்த ஷேப்பு பாடுறான்.
என்னமோ ஒன்றுமா
நான் போண்டாடா இது, நான் உளுந்த வடை மாத்திட்டேன். போண்டா இது பேர் தான், கிள்ளி போண்டா. இப்படி கிள்ளி கிள்ளி போடுறோம்ல, அது பேர் கிள்ளி போண்டா.
நல்லாயிருக்கும். ம்,
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உளுந்த வடைலாம் வரலன்னா கஷ்டப்படாதீங்க, இந்த மாதிரி கிள்ளி போட்டு போயிட்டே இருங்க.
இல்லை இல்லை, நீ கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி சேர்த்துட்டேன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல விடு.
அந்த பக்குவம் வரலப்பா உளுந்த வடைக்கு.
வேறு ஹோல்ஸே விழுக மாட்டேங்குது. நீயும் பாவம் ஹோல்ஸ் போட்டு போட்டு பார்க்குற.
நானும் நல்லா பக்குவமாக தானே பண்ணுறேன், ஏன் வரல? கடைசியாக ஒன்று உளுந்த வடை ட்ரை பண்ணியே தீருவேன்டா. சரி விடு, நான் உனக்கு இன்னைக்கு இதுதான் கொடுத்து வச்சிருக்கு.
இன்னைக்கு ஒரு பொடி
ஆமாம்,
ஆல்வேஸ்
எல்லாரும் சாப்பிட வாங்க.
92 கரண்டி இவ சொல்கிறதுக்கு.
இங்க பாரு, கையில தெரிச்சிரும்ல.
ஆ
போண்டா, உளுந்த போண்டா இது எப்படி
இதுவாம்மா என்ன பிடிச்சிக்கிச்சு?
அருண்டா, உன்னாலதான் நீ வாய் வச்ச.
தூக்கி மூஞ்சி நீஞ்சில் அடிச்சு விட்றாத டப்புன்னு.
கொஞ்சம் வெயிட் பண்ணுமா?
நான் வெயிட் பண்ணுறேன்.
இது போண்டா
ஃபைனலாக நான் சொன்னதான் வந்திருக்கு பாரு.
என்னது நீ சொன்னது வந்துச்சு?
ஏதோ ஒன்று வடை.
வடை அது என்னன்னு தெரில, கொஞ்சம் எனக்கு மூடு சரியில்லை, அதனால அது வடையா வரல.
இல்லைம்மா, அது ரெகுலராக பண்ணிகிட்டு இருந்தால் அந்த இது தெரியும். இன்றைக்கோ ஒரு நாள் தானே பண்ணுறோம்.
ஓ, நீ வந்து குத்தி காட்டியே ஆகணும் எனக்கு.
இல்லையே, இது நல்லா தான் இருக்கும். என்ன உளுந்த வடையில் ஒரு நடுவில் ஒரு சென்டரில் ஒரு ஹோல்ஸ் இருக்கும், இல்லை இல்லை, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆனால் வடை வடை தானே என் தங்கம்.
ஏன் பிடிச்சிக்குது?
அதுக்கு பிடிச்சிருக்கு போல சட்டிக்கும் என் வடை, அதான் பிடிச்சிருக்கு.
சரி, அங்கே பார்த்து பண்ணு, பல்ல பல்ல காட்டாமல். மேலே கீழே என்ன தெரிச்சிட போகுது.
முருடா உனக்கு, உனக்கெல்லாம் ஒரு உளுந்த வடை செஞ்சு தரணும் வேணாம் சொல்லிட்டேன். தப்பு தான். கிறிஸ்பி போண்டா இது பேர். இன்று முதல் இதற்கு கிறிஸ்பி போண்டா என்று பெயர் வைத்துள்ளேன்.
நல்லா இருக்கு இப்போ. நான் சொன்னதானே பண்ணியிருக்கேன்.
என்ன பெரிய வித்தியாசம், நான் சொன்னேன் நான் சொன்னேன் நான் சொன்னேன்ட்டு ரொம்ப தான்
ஏய், வடை வந்துருச்சு.
வந்துருச்சு போண்டா. சத்தியமாக உண்மையா சொல்றேன், வாசம் சும்மா அள்ளுது.
இல்லை, வாசம் நல்லா மணமாகவே இருக்குது.
நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கு.
போதுமா? வந்துச்சு பாரு.
பொன்னிறமா வந்துருச்சா?
ம்
எடுத்துடலாமா?
ம் பார்த்தோமா, என் மேலே என்ன என்ன தெரிச்சிட போகுது, பயமாக இருக்குது.
அப்போ கூட உன் மேல விழுந்துரும் பார்த்துன்னு சொல்லலை பத்தியா? நீயே சர்வீஸ் இருக்குன்னா நான் டெய்லி எண்ணெய் ஊற்றி விளையாடுற மாதிரில பேசுற.
உனக்கு சர்வீஸ் இருக்குல்லம்மா, திரும்ப உள்ளே விழுகுது.
அது இன்னும் கொஞ்ச நேரம் குளிக்கணுமாம்மா எண்ணெயில.
நைஸ்பா, நைஸ்.
நல்லா இருக்குல்ல?
கையில் எடுத்த சுடும்ல.
கண்டிப்பாக சுடாதா?
ம் Nice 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 nice.
இதுலயே நான் மெதுவடை இது போடுவேன்டா, அது பேர் என்ன, தூள் பஜ்ஜி எல்லாம் போடுவேன்.
நான் இப்படியே போடு, இது நல்லா இருக்கு. அம்மா கையிலே போடுமா, கையில் எடுத்த மாதிரியே. சரி போடு, எப்படியோ கையில் ஒட்டிக்குதே. ம் ஆ
சாப்பிடு சாப்பிடுடா, எனக்கு இப்படி சுடணும்.
ஆ
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. நைஸ்.
அடா நான் பண்ண வடையாது.
ஆ ஆ ம் நல்லா இருக்கு.
எங்கள் அம்மா கொண்டு பிடிச்சிட்டு வரேன். அது ஹைல கொஞ்சம் வைங்க.
டேய் வாங்கடா வாங்கடா, அம்மா செஞ்ச வடை சாப்பிட ஓடியாங்க ஓடியாங்க.
பசிக்குது. எனக்கும் பசிக்குது.
உடனே பசி வந்துடும் பிள்ளைகளுக்கு.
இதான் வடை. வடை எப்படியா இருக்கும்?
டேய் இங்க பாரு, அவ்வளோதான் உனக்கு.
ஏ நல்லா இருக்கு விஜய், சாப்பிட்டு பாரு.
இது போண்டா
போண்டா
சூடு, பார்த்து சாப்பிடு.
உளுந்து போண்டா இதுக்கு பேர்.
ஐயோ,
சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
இது சூடே இல்லை,
சாப்பிடு, இங்க நின்று சாப்பிடு.
ரொம்ப சூடா இருக்கு. ஓ,
பார்த்து கீழே போட்டுறாத. ஏ ட்ரெஸ்ஸில் துடைக்காத, புது ட்ரெஸ்ஸு.
பிளேட்ல வச்சுக்கோங்கடா.
நொத்து போயிடுச்சு.
சூப்பர். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கா?
சூப்பர் சூப்பர்.
இந்தா.
கை வலிக்கலையாக்கா?
இல்லை சாமி, இந்தா.
எடுத்து சாப்பிடு.
சூடுதான் கொஞ்சம் அதிகமா இருக்கு.
இப்போ தானே போட்டது சுட சுட.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்டு சொல்லு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம்.
ம், நான் கேமராவில் காமிச்சேன், புடுங்க பார்க்குற.
செஞ்சவளுக்கே இல்லை இந்த வீட்டில்.
என்னம்மா பவுலிங் போட போறியா?
எங்கடா
காரம் தண்ணி வேணும்.
பறந்துருச்சு.
வடை சுட்டவளுக்கு ஒரு வடை இல்லை.
வடை சூப்பர். சும்மா
என் வடை என்ன கிண்டல் பண்ணீங்க நீங்கெல்லாம் சேர்ந்து. என்ன ரவுண்டா வரல, ஓட்டா வரல, என்ன கிழிச்சிங்க?
நல்லாம்மா,
ஆறு எப்படி காலியாச்சா?
இன்னும் வடை போட்டிருக்க மாட்டேன். இன்னும் அந்த ஓட்டையை தான் ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பேன். நாங்கள் ஐடியா கொடுக்கலனா.
ஏய் இல்லாட்டி எனக்கு தெரியும், இல்லாட்டி இது, இல்லாட்டி பொக்கோடா, இந்த மாதிரிலாம் நிறைய வித்தைகள் நம்மக்கிட்ட இருக்கும்.
பக்கோடா
ஒன்று இல்லாட்டி ஒன்று ட்ரை பண்ண வேண்டியதுதான்.
பக்காடாக்கு
பக்கோடா கேள்விப்பட்டது தானே, பக்கோடா
அதனால இந்த என்னோட ஸ்டைல் பொக்கோடா இன்னொரு நாள் ட்ரை பண்ணுறேன்.
போதும், லேட் ஆகும்.
லேட்டாக குண்டா இது ஆறத்துக்கு ஆனதுக்கப்புறம் சொல்கிறேன்.
ம்,
என்னோட போண்டா இப்படி பறந்துச்சுன்னு தெரிஞ்ச ஒரு கடை ஓட்டிருப்பேனடா.
ஃபைனல் நான் ஒரு தடவை கிண்டிக்கிறேன்.
கடவுளே சாப்பிட்டாருனா சந்தோஷப்படுவார்.
கடவுளே சந்தோஷம்.
நல்லா இருக்குமா?
என் பிள்ளை சொன்னது கேட்டல ஏங்க, கடவுள் சாப்பிட்டாருன்னா சந்தோஷப்படுவாராமா.
நல்லா இருக்கு. ம், அப்படியே நம்ம இந்தியன் ஆர்மிக்கு ஒரு ரெடி பண்ணிட்டேன்.
உனக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும், நான் எவ்வளோ கஷ்டம். இது பாம் மாதிரியா இருக்கும் உனக்கு பார்த்தா.
ம்,
போன இதுக்கு தான் எதுவுமே செய்யறதே இல்லை.
நல்லா இருக்குமா? சாஃப்டாக இருக்கு. இல்லை செம்ம சாஃப்டாக இருக்குங்க. ஆ, முறுமுறுன்னு இருக்குல்ல.
சரி ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு இந்த பொங்கல் இந்த மாதிரி சிறப்பாக முடிஞ்சிச்சு. நல்லா போய் சாப்பிட போகிறோம், நல்லா தூங்க போகிறோம். செம்ம டயர்டு எல்லாருமே. ஸோ இப்போ படுத்தோம்னா சாயந்தரம் 5:30 6க்கு தான் எந்திரிப்போம். ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். பாய்
பாய் பாய் பாய்.
பாய். இசைக்கலைஞன் என் ஆசைகளாயிரம்.
மிதக்குது காயெல்லாம்.
உங்களுக்கு நெய் வேணுமாப்பா?
எனக்கு நெய் வேணாமா, வெயிட் போடும்.
ஏன் ஒரு நாள் சாப்பிட
ம் அப்புறம் அதே பழக்கம் வரும்.
நமக்கு வைக்கவா?
ஓகே வா வா, வெறும் காய் மட்டும் வை.
நாங்கள் வந்துட்டு வெறும் சக்கை தண்ணியை குடிச்சிட்டு போகிறதா? வெறும் காயை மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு சரியா? என்ன சரின்னு சொல்ல ஊத்த ஊத்த இருந்தா
சாம்பாருக்குள்ளே விழுந்துருவோம் போல்.
அதுதான் தெரியுது. டேஸ் அந்த வடை எடுத்துட்டு வா சார் ஒரு நிமிஷம். என்னடா வடையவே காணும் பாவிகளா?
அம்மா 5 5 15 வடை சுட்டியா இருக்கும்.
தெரியலம்மா.
ஆமாம், 5 5 5 3 தடவை சுட்டிலம்மா.
இந்தாங்கடா எடுத்துட்டு போங்கடா.
15 வடையில் இப்போ 3 தான் மிச்சம். சுட சுட சாப்பிட்டாச்சு.
சரண் விஜய் நான்
வாங்க எடுத்துகிட்டு போங்க, கீழே போட்டுறாதீங்க,
ஒன்னோட உருப்படியா சாப்பிடலாம். இந்தா
கீழே போட்டுறாதம்மா.
ஏற்கனவே என்கிட்ட ஒரு வடை இருக்கு.
ஒரு ஆடை கீழே போட்டுறாத வச்சு சுட்டுரும்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. இந்தாங்கம்மா.
டேக்ஸா மூடிடுமா, சூடு ஆறிடும்.
நான் சாப்பிடணும் இல்லைம்மா.
ஓ சாரி சார், நானும் சின்ன குழந்த மாதிரி எனக்கும் கரெக்டு தர்றேன்.
அதானே என்ன புதுசாக கேட்குற? டெய்லி பரட்டி தானே கொடுத்துட்ருக்கேன் உனக்கு.
இந்த வடை எனக்கு தானே ஃபைனல் வடை.
எடுத்துக்கோ. ஃபைனல் தெரியும் எனக்கு தருவேன்னு.
இந்தா உனக்கு பாதி, எனக்கு மீதி.
ம் சூப்பர்மா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம் ம்
நெய்
நீ வேண்டாம் வேண்டாமா.
ஒரே ஒரு ஸ்பூன் டேஸ்ட்டு அள்ளும்.
சரி நீ சொல்கிறதுக்காக அளவா. ஐயோ இவ்வளோலாம் வேணாம்மா,
சரி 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 ஓகே. இன்னும் கொஞ்சம் வச்சிருவா.
போதும். உளுந்த மாதிரி தெரில. ஆ போதும் போதும். போட்டாடா போட்டுட்டாடா போட்டுட்டாடா.
சாப்பிடு தங்கம், சாப்பிடு தங்கம். ஒரு நாள் சாப்பிடலாம்,
பொங்கல் முடியறதுக்குள்ளே 5 கிலோ ஏற்றி விட்டுருவேன்.
நல்லா இருக்கும் சாப்பிடு. இன்னைக்கு ஒரு நாள் தானே. அம்மா சாப்பிடவா?